ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சச்சின் ரொம்ப ஆர்வமாக நிற்கிறார் சாப்பாடுக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அவர் வெயிட் பண்ணால் தான் சாப்பாடு வரும். சாதம் அங்கே கூப்பிட்டோன்னே இவர் திரும்பி பார்க்குறார். ஏன்னா இன்றைக்கி அவருக்கு மீன் சாப்பாடு. இங்கே பாரு, முள்ளை எடுத்துட்டு பிணைஞ்சு கொடுக்கணும். வெயிட் பண்ணுறா, முள் எடுக்க வேணாமா, சூடாகவும் இருக்குது, கொஞ்சம் வெயிட் பண்ணு. அதை முள் எடுக்காமல் கொடுக்க முடியாதுல்ல, தொண்டையில் குத்திக்கிறேன்னு சொன்னால் எங்கே கேட்குறாரு. இந்த முள் சாப்பிட முடியுமா? இங்கே பாரு, இந்த முள் தொண்டையில் போய் குத்திக்கிறோம் உனக்கு. இந்த எடுத்து தண்ணியை எடுத்து வச்சுட்டு கறியோடு கொடுத்துடலாம். ஆனால் மீனுக்கு மட்டும் முள் கண்டிப்பாக எடுத்துடணும். அதை வேக வேகமாக சாப்பிடுவானா, அது அப்படியே குத்திக்கிறோம் தொண்டையில். இந்த காது மட்டும் அங்கிட்டு அவருடைய கவனம் ஃபுல்லாக அந்த மீனில் மட்டும்தான் இருக்குது. ஏறு வெயிட் பண்ண, இந்த மீன் முள்ளை எடுத்தாச்சு. அவங்களுக்கு வெளியே நிற்கிற அவங்களுக்கு வருண் தருண் அவங்க அம்மாவுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு ரெடியாக இருக்குது. அவங்களுக்கு தனியாக வைப்பேன். தனித்தனியாக வைக்கணும், இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, எல்லாம் சண்டை போட்டுக்கிறோங்க. மற்ற நேரம் ஒன்றா விளையாடுவாங்க, சாப்பிடன்னு சொன்னோன்னே வேகமாக ஒரு சண்டை வந்துடும். அதனால் அவங்களுக்கு தனியாக சாப்பாடு பிரித்து தான் வைப்பேன். ரெடி ஆயிடுச்சு சாதத்தில். இந்த பாருங்கள், எல்லாமே முள்ளெல்லாம் தனியாக எடுத்தாச்சு. தனியாக எடுத்துகிட்டு தான் அவங்களுக்கு வந்து சாப்பாடு வைக்கணும். போப்பா சாப்பிடுப்பா. வெறும் சாதம் தான், குழம்பு அதெல்லாம் ஊற்ற மாட்டேன். ஏன்னா அது குறைக்கும்ல, அதனால் குழம்புலாம் ஊற்ற மாட்டேன். சாதம் மீன் அதே மாதிரி வேறு எதாக இருந்தாலும் சாதத்தில், வெறும் சாதத்தில். ஆனால் உப்பு போட்டு சமைக்க மாட்டோம். நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறது மட்டும் உப்பு இல்லாத சாதம் அப்படிங்கிற மாதிரி. உப்பு போட்டு சாப்பிட்டோம்னா முடி கொட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் பார்த்துருக்கேன். அதுலேருந்து அது இங்கே பாருங்களேன், வெறும் மீனை மட்டும் சாப்பிட்டுட்டு வெறும் சாதத்தை அப்படியே வைக்கிறது. இது சேட்டை என்னன்னு சொல்கிறது. பாருங்க, எல்லா மீனையும் சாப்பிட்டுட்டு வெறும் சாதத்தை வச்சுருக்கிறது. இந்த குழந்தையோட மோசமானது.
சாப்பிட்டார். இப்போ தான் சாதத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நிறைய வேலையெல்லாம் அவங்க இருக்காங்க, வெளியே வந்து நிற்பாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு தனித்தனியாக தட்டில் வச்சிட்டோம்னா அவங்க சாப்பிட்டுக்குருவாங்க. இன்றைக்கி அவங்க வருண் தருண் எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எல்லார் வீட்லையும் எடுத்திருப்பாங்களா, எல்லோரும் கூப்பிட்டு கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு வச்சுடுவாங்க. என்ன கொஞ்சம் சாப்பிட்டு இந்த மிஞ்சினதை அப்படி போடும்போது நம்மளுக்கு சங்கடமாக இருக்கும். அது தனியாகவே அதுங்களுக்கு போடலாம். ஆனால் அவங்க அவங்களோட இது மிச்சத்தை அப்படியே தூக்கி போட்டுருவாங்களா, அதை உட்காந்து அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, கேட்க மாட்டாங்க. நம்ம இதுகளுக்கு தனியாக சாப்பாடு வச்சு தனியாக வச்சா தான் நம்மளுக்கு மனசு ஒரு திருப்தியாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. மொதல் மீனை முடிச்சுட்டு அப்புறம் சாதத்தை வெறும் சாதத்தை உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிடணும், டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு பேசுகிறேன். பாய்.